இவங்க எல்லாம் ஒரு சாதாரண அணில் கூட்டம் இல்லை. ஒவ்வொருத்தரும் புது உலக கனவோடு பயணம் செய்கிறவங்க. நாம் எல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டுமே இல்லை. Hello guys, welcome to the channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Timberborn எப்படி END GAME பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். நோ மோர் ஃபர்தர் டிலே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது லாஸ்ட் டைமில் சொன்ன மாதிரியே வந்து வீவர் சொன்ன மாதிரி நம்ம உள்ளே வந்து டேர்னல் போட்டு ஃபுல்லாக தண்ணி வர வச்சிட்டோம். So half of the position வந்து க்ரீனாக மாறிடுச்சு, இன்னும் ஃபுல்லாக மாறணும். இந்த இடத்துல ஃபுல்லாக பாதை போட்டு விட்டுறலாம் படி வச்சு. ஏன் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டேஷன் ஒன்று வைக்க போகிறோம். அதை வச்சோம் அப்படின்னா கீழே வந்து வைக்கிற ஃபாரஸ்ட்டுக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும். கீழே என்ன மரம் வைக்க போகிறோன்னா பைன் ட்ரீ தான் வைக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அதோட சாப்ளிங் வந்து நம்மளுக்கு வேணும். அது இருந்தால் தான் வந்து ட்ரீட்டட் பிளாங்க் வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டேஷன் வச்சுட்டு கீழே ஃபுல்லாக கிளியர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கீழே இன்னும் பட்டாசு வச்சு இன்னும் பாட்டம் போக போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் வச்சிடலாம். இங்கே லிங்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மெயின் சிட்டி கூட இந்த ஸ்டேஷன் வந்து லிங்க் ஆகிருக்கும். இவங்க போயிட்டு வர்றதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் மெட்டீரியல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்ததாக நம்மளோட ஒண்டர்ஸில் ஃபவுண்டன் ஆஃப் ஜாயின்னு ஒன்று இருக்குது. இது என்னென்னா மகிழ்ச்சி நீரூத்துன்னு சொல்லலாம். அதை வந்து நம்ம தண்ணியில் தான் வைக்கணும். ஸோ வந்து ரெண்டு சிட்டிக்கும் இடையில இருக்கு இல்லையா, நம்ம முன்னாடி வாட்டர் வீல் வச்சுருந்தோம் ஃபஸ்ட் ஸ்ட்ரீமில். ஸோ அந்த இடத்த வந்து ஆக்குபை பண்ணிவிட்டு இந்த இடத்துல கட்ட போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எர்த் ரீகல்டிவேட்டர் இருக்குது. அதுக்கு வந்து எல்லாமே 2000 2000 வேணும். அந்த ஸ்டாக் எடுக்கிறதுக்கு தான் கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் ஆச்சு நம்மளுக்கு. ஸோ அதுக்கு பொறுமையாக ஒவ்வொரு ஸ்டாக்காக நம்ம எடுக்கணும். இது வச்சோம் அப்படின்னா ட்ரீஸோட சீட்ஸை வந்து அதை விதையை வந்து உலகம் பூரா அது வந்து பரப்பும். அதனால் ஆல்மோஸ்ட் எல்லா இடமும் க்ரீனாக மாற ஆரம்பிக்கும். ஸோ இதனால் வந்து பீவர்ஸும் நம்ம அணிலும் வந்து ரொம்ப சந்தோஷமாவாங்க. ஸோ அதையும் ஒன்று வச்சிடலாம். இப்போதைக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு மேக்ஸிமம். இன்னும் டெக்கரேஷன்ஸ் ஐட்டம் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இது கட்டணுன்னா எப்படியும் டைம் எடுக்கும். ஸோ அந்த மீன் டைம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை கட்டிடலாம். இதுக்கு தான் நான் ப்ரையாரிட்டி கொடுக்க போகிறேன். ஃபவுண்டன் ஆஃப் ஜாய் இது இருக்கும்போது சுற்றி இருக்கிற பீவர்ஸ்லாம் வந்து அணில்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்களாம். ஸோ அதனால் அதை தான் ப்ரையாரிட்டி கொடுக்க போகிறேன். இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நம்ம அதெல்லாம் முடிஞ்ச பிறகு இங்கே போடலாம். ஏன்னா இதோட மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப வேணும். நம்ம ரொம்ப ஓவர் ப்ரொடக்டிவாக ஒர்க் பண்ணணும் நம்ம ஃபேக்ட்ரியில். ஸோ இதுதான் வந்து நம்ம ட்ரீட்டட் பிளாங்க் வர்ற ஏரியா. ஸோ இந்த ஃபேக்ட்ரியில் வந்து என்ன வேணும்னா சாப்ளிங் வந்து வேணும். நம்ம பைன் ட்ரீயோட சாப்ளிங் வந்து வேணும். ஸோ பைன் ட்ரீ தான் இந்த இடத்துல வைக்க போகிறோம். சாப்ளிங்னா ஒன்றும் இல்லை, அந்த ட்ரீயில் வரும் இல்லையா கோந்து, அதுதான். ஸோ ஜிப்லைன் கட்டிட்டானுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக வெடி வச்சு தகர்க்க வேண்டியதுதான். ஏன்னா ரொம்ப ஹைட்டில் இருக்குது. நம்மளுக்கு பாட்டமில் இருந்தால் தான் தண்ணி ஃப்ளோ வந்து இன்னும் நல்லா கிடைக்கும். அதனால் இந்த இடம் ஃபுல்லாக வெடி வச்சிடலாம்.
மேலே ஏறுறதுக்கு படிலாம் இருக்குது, இருந்தாலும் இதை ஹை ப்ரையாரிட்டி போட்டு படிலாம் எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணி ஹை ப்ரையாரிட்டி போட்டு விட்டுலாம். வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 57 பீவர் வந்து சும்மா தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து பாட் வந்து 12 வச்சுருக்கோம், ரோபோட் வந்து 12 வச்சுருக்கோம். ஸோ அதனால் பீவர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். போக போக இது வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், பாட் நிறைய வர ஆரம்பிக்கும், பீவர் வந்து நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 15 ஹவர்ஸாக ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் அவங்க ஹாப்பினஸ் பாயிண்ட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இங்கே பாருங்கள், நம்மளோட வந்து இயந்திர அணில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கு, அதுவும் கொத்தனார் வேலை செஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள் லைனாக. இது என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, நைட் ஆனால் நம்மளோட பீவர்ஸ்லாம் வரமாட்டாங்க இல்லையா, 15 மணி நேரம் தான் வேலை செய்வாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இரவும் பகலுமாக வேலை செய்வாங்க. இப்போ பாருங்கள், 4 பில்டர் நான் வச்சுருக்கேன். அந்த 4 பில்டரும் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இந்த பட்டாசு எல்லாம் போடுற வேலையை பார்த்துட்ருக்காங்க. கொஞ்சம் ஸ்லோவாக பார்க்குறாங்க நம்ம ஆக்சுவல் பீவரை விட, பட் பரவாயில்ல, ஆனால் நைட்டு ஃபுல்லாக பார்க்குறாங்க இல்லையா. இந்த ஏரியாவில் இன்னும் ஒரு 2 மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. வச்சுட்டாங்க அப்படின்னா இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே பைன் ட்ரீ வச்சிடலாம். இன்னும் மேலே இருக்கிற ஏரியாவும் கொஞ்சம் பட்டாசு வச்சு கொளுத்தி விட்டோன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய ஏரியாவில் பைன் ட்ரீஸ் வந்து வைக்கலாம். இந்த இடம் ஃபுல்லாக வெடிச்சு விட்டாச்சு. இப்போ பாருங்க கைஸ், இன்னும் கொஞ்சம் கூட உள்ளே டேர்னல் போட்டு உள்ளே போகலான்னு நினைக்கிறேன். க்ரீனரி இன்னும் கம்மியாக தான் இருக்குது. சரி ஓகே, இப்போ மேலே இருக்கிற ஏரியா எல்லாம் பட்டாசு போட்டுடலாம். மேபி கீழே இன்னும் க்ரீன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு டைம் வேணும்னு நினைக்கிறேன். கொடுத்து பார்ப்போம். அதே மாதிரி கீழே டேர்னலும் வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன் எட்ஜ் வரைக்கும். அதனால் இன்னும் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது க்ரீனரி ஏரியான்னு பார்ப்போம். ஏன்னா க்ரீன் ஏரியாவில் தான் மரம் வைக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த ஏரியாலாம் பட்டாசு வச்சிடலாம். இன்னும் வைக்க ஆரம்பிக்கல பட்டாசு. இங்கே பாருங்க கைஸ், பார்த்தீங்களா, கீழே டேர்னல் வந்து இன்க்ரீஸ் ஆன உடனே தண்ணி ஃப்ளோ வர ஆரம்பித்தோடனே இது ஃபுல்லாக க்ரீனாக மாற ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஃபுல்லாக க்ரீன் ஆனாலே போதும். அதை எப்படி சஸ்டைன் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு இந்த பட்டாசுலாம் பாதி தான் ரெடியாக இருக்குது, இன்னும் பாதி ரெடி ஆகணும். இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வைக்கிறதுக்கு. இதெல்லாம் உடச்சி விட்டுடலாம். இன்னும் ஓகே கைஸ், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ இடமே போதும். இருந்தாலும் அந்த ஒரு ஏரியா மட்டும் பட்டாசு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அந்த ஏரியா மட்டும் கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய ஏரியாவில் போட்டுடலாம். எதுக்காக இது பண்ணுறோன்னா ட்ரீட்டட் பிளாங்க்காக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து 2000 ட்ரீட்டட் பிளாங்க் வேணும். அதுவும் இல்லாமல் நம்ம புதுசாக போட்ட மெட்டல் ஃபேக்ட்ரிக்கு ட்ரீட்டட் பிளாங்க்கும் வேணும், அதுக்கும் வேணும். இந்த இடத்த ஸ்கொயராக மாற்றுறதுக்காக இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து நம்ம டெரெயின் போட்டு விட்டுடலாம். ஸோ பார்க்குறதுக்கு ஒரு ஸ்கொயராக தெரியும், நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இடம் கிடைக்கும்.
பாதி வரைக்கும் போட்டானுங்க கைஸ். இது வரைக்கும் வெடிச்சு விட்டுடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் தண்ணி இல்லை, அது இருந்தால் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான் கைஸ், மரம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் இப்போ இந்த இடத்துல.
5 minutes later.
Guys இந்த இடத்துல நம்ம மரம் வச்சாச்சு, டேப்பரும் வச்சாச்சு அந்த இடத்துல. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏரியாவை கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து மெயினாக எதுக்குன்னா வெட்டுறதுக்கு கிடையாது, நம்மளுக்கு டேப்பருக்கு மட்டும்தான். இது மூலமாக வந்து நம்மளோட பைன் ரெசின்ஸ், அதாவது பைன் கோந்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து ட்ரீட்டட் பிளாங்க்கு யூஸ் பண்ணலாம் அதை. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்த ரெடி பண்ணோம். நம்மளோட எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ரிலாம் எனக்கு தெரிஞ்சு பாட்டை மாற்றிடலாமா? எக்ஸ்ப்ளோசிவ் நம்மகிட்ட நிறைய இருக்குது, பாட்டை மாற்றி விட்டுடலாம். எவ்வளோ ஃபேக்ட்ரிஸ் முடியுமோ அவ்வளோ ஃபேக்ட்ரிஸ் ஃபுல்லாக பாட்டை மாற்றி விட்டுடலாம். அப்போ தான் beavers வந்து ஹாப்பி ஆவாங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து பாட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பாட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போதைக்கு ஒரே ஒருத்தர் தான் வந்து ஃப்ரீயாக இருக்கார் பாட்டில். ஆனால் பீவரில் பார்த்திங்கன்னா 101 பேர்கிட்ட ஓவரால் டவுனில் ஃப்ரீயாக இருக்காங்க. இந்த டவுனில் மட்டுமே 87 பேர். காய்ஸ் இங்கே பாருங்க, நம்ம ஃபவுண்டைன் ஆஃப் ஜாய் வந்து ரெடியாக இருக்குது. நம்ம அதை நோட்டீஸே பண்ணல. இது சின்ன பில்டிங் தான், நம்மளுக்கு கம்மியாக தான் ஆச்சு. பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது இருக்கிற ஏரியாவில் 20 டைல்ஸை சுற்றி வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்களாம். நம்மளோட ஃபன் சிட்டியும் இங்கே தான் இருக்குது ஏற்கனவே. ஸோ வந்து பீவர்ஸ்லாம் அல்டிமேட் ஹாப்பியாக இருப்பாங்க இப்போதைக்கு. இதை வந்து நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய தேவைப்படுது. இன்னும் பார்த்திங்கன்னா 2000ல் நம்மளுக்கு இயர்ஸ் மட்டும்தான் 1200 இருக்குது. ஸோ அதை வந்து இன்னும் பாஸ்லேயே வைக்க போகிறேன். வச்சுட்டு எல்லா மெட்டீரியலும் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை கட்ட போகிறோம். ஸோ நம்மளோட ஃபார்மிங் லேண்ட் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நம்மளுக்கு தேவையான அளவு ப்ரெட் எல்லாமே ஸ்டாக் இருக்குது இப்போதைக்கு. அதுவும் இல்லாமல் ப்ரெட்டை வந்து மற்ற சிட்டிஸுக்கும் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோந்து, இதுதான் வந்து நம்மளுக்கு தேவை. இந்த ரெசின் தான் நம்மளுக்கு தேவை. ஸோ அதுக்காக தான் வந்து பாட் பீவர் தான் ரெசினை வந்து எடுத்துகிட்ருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூ கலர் லைட் எரியுது அப்படின்னா அதெல்லாம் பாட்டுக்குள்ளது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ப்ரெட்டெல்லாம் வந்து மற்ற சிட்டிக்கு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஸ்டாக் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இது வந்து நம்ம இரண்டாம் நகரம் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெட் வந்து ஃபுல் ஸ்டாக்கில் இருக்குது, 200. இங்கே வந்து ஹெட் கவுண்ட்டும் ரொம்ப கம்மி தான். ஸோ 200 போதுங்கிறதுனால ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணியிருக்காங்க. இதுவே நம்மளோட முதலாவது நகரம் பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 ஸ்டோரேஜ் டேங்க் 400 ப்ரெட் வந்து ரெடியாக இருக்குது. அவங்க வந்து அப்பப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க. ப்ரெட்டு கொடுக்குறது மூலமாக அவங்களோட ஹாப்பினஸ் பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் யாராவது ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா நோட் பண்ணிங்க. நம்மளோட வுட் ஒர்க் ஷாப் வந்து பத்தலை. ஸோ அடிஷ்னலாக ஒரு 2-3 வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம் நம்ம ஃபேக்ட்ரி சிட்டியில். எனக்கு தெரிஞ்சு பவர் வந்து இப்போ நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்மளோட விண்மில் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போதைக்கு நான் வெளியில் சிட்டிக்கு எதுவுமே எக்ஸ்போர்ட் பண்ண போகிறதில்ல, கியரு பிளாங்க்கு எதுவுமே. ஏன்னா அதை கட்டுறதுக்கு மட்டுமே நம்மளுக்கு டைம் வந்து ரொம்ப எடுக்கும். நம்மளுக்கு ஸ்டோரேஜ் நிறைய தேவைப்படுது. அதனால் எதுவுமே நம்ம இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண போகிறதில்ல, இம்போர்ட் தான் பண்ணுறோம். சப்போஸ் வேறு சிட்டிலேருந்து நம்ம இங்கே இம்போர்ட் பண்ணிக்கலாம்.
காய்ஸ், இது கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 1247 கியர் தான் போட்டிருக்கோம். நம்ம வந்து இப்போ பாட் ப்ரொடக்ஷனும் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கியர்ஸ் எல்லாம் ரொம்ப காலியாகுது. அதனால் பாட் ப்ரொடக்ஷன் இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லா ரிசோர்ஸையும் வந்து நம்ம அதுக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம். இப்போதைக்கு இதை கட்டி முடிக்கிறதுக்கு என்ன ரிசோர்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் இங்கே கொடுக்க போகிறோம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கியர் வந்து நம்மகிட்ட 45 தான் இருக்குது. ஆனால் இங்கே தேவைப்படுறதே கிட்டத்தட்ட 700 கிட்ட தேவைப்படுது. ஸோ எல்லா ஃபேக்ட்ரிஸும் வந்து ரன் ஆக போகுது. ரன் ஆகிற ஃபேக்ட்ரிஸோட சோர்ஸ் வந்து எல்லாமே இங்கே மட்டும் தான் கொடுக்க போகிறோம். வேறு எந்த பாட் ஃபேக்ட்ரிக்கோ இல்லை வேறு எதுக்குமே நம்ம கொடுக்க போகிறதில்ல. ஸோ நம்மளுக்கு இப்போதைக்கு எல்லாமே நல்லா தான் ரன் ஆகுது. பார்ப்போம். ஓரளவுக்கு நம்மளுக்கு ஸ்டோரேஜ் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்கேன், இவங்களை வந்து திரும்ப வந்து கட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 117 கியர் இருந்தது. அதனால் சரி கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். மீன்வெயில் வந்து நம்மளுக்கு வந்து பவர் வந்து பத்தலை, ப்ரொடக்ஷன் வந்து பவர் பத்தலை. அதனால் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து முடிஞ்ச அளவு ஃபுல்லாக விண்மில் வைக்க போகிறோம். அந்த விண்மில் வைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இங்கே Platform எல்லாம் சமமாக இருக்கிற மாதிரி போட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10-12 விண்மிலாவது கட்டணும். கட்டினா தான் நம்மளால் வந்து சர்வை பண்ண முடியும் இந்த பவர் எடுக்கிறதுக்கு. ஸோ அதுதான் இதில் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்துக்கும் வந்து Platform உம் கியரும் போட்டு விட்டுடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ஓல்டு கியர் கூட கனெக்ட் பண்ணிட்டோம். இங்கே இருக்கிற கியரை வந்து இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு பின்னாடி ஒன்று வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கும் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போதைக்கு இதுக்கு பின்னாடி வருது இல்லையா, அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து நம்ம கவர் அப் பண்ணணும். கவர் அப் பண்ணி புதுசாக போடணும். இப்போதைக்கு பவர் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி தான் வருது. பட் ஓகே, எவ்வளோ தூரம் ரன் ஆகுதோ ரன் ஆகட்டும். மற்ற ஃபேக்ட்ரி எல்லாமே இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிட்டேன். எதுக்காக அப்படின்னா இது ரன் ஆகணுங்கிறதுக்காக. இது இப்போ பார்த்தீங்கன்னா 49ல் இருக்குது. காய்ஸ், முக்கால் கிணறு தன்னா முழு கிணறு தன்ன மாதிரி சொல்லுவாங்க. 74% நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்துட்டோம். மெட்டீரியல்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எல்லாம் 1000 மேலே கொண்டு வந்துட்டோம். ஸோ பார்ப்போம். இன்னும் ட்ரீட்டட் பிளாங்க் வேணும், மெட்டல் பிளாக்ஸ் வேணும், கியரும் வேணும். கியரும் அங்கே வந்து ரன் பண்ணி விட்ருக்கோம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. காய்ஸ், நம்ம ஆல்மோஸ்ட் வந்து 80% கிட்ட வந்துட்டோம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில். இது பாருங்கள், ஓரளவு ஃபினிஷ் கன்ஸ்டன்ட் ஆன மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது. பரவாயில்ல கைஸ், ஒரு ஃப்ளவர் மாதிரி மேலே வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 88% வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். காய்ஸ், நம்மளோட எர்த் ரீகல்டிவேட்டர் ரெடி ஆகிடுச்சி. பூமியை புதுசாக்குறது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இப்போ இதுக்கு வந்து 10 பேர் வேலை செய்யணுமா? பா, வேறு லெவலில் இருக்கே. 10 பேர் வேலை செஞ்சு எக்ஸ்ட்ராக்ட் வந்து 500, பேப்பர் வந்து 500 வேணுமா? அப்போ தான் வந்து இதை ஆக்டிவேட் பண்ண முடியுமா? ஸோ இது வந்து ஆக்டிவேட் பண்ணால் தான் இது என்ன பண்ணும் அப்படின்னா விதையெல்லாம் உள்ள உலகம் ஃபுல்லாக அதை பரப்பும். பரப்பும் போது அங்கெல்லாம் செடி வளர ஆரம்பிக்கும். இதுதான் வந்து நம்மளோட அணில்களோட பிளானு. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மகிட்ட வந்து எக்ஸ்ட்ராக்டர் சுத்தமாக இல்லை. ஏன்னா இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை நானும். பட் நம்மகிட்ட வந்து ஒரு 2 மிஷின் இருக்குது எக்ஸ்ட்ராக்டர். ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு சீக்கிரம் வரும். பாப்பா எவ்வளோ சீக்கிரம் ஃபில் ஆகுதுன்னு. ப்ரெஸ்ஸும் நம்மகிட்ட 2 இருக்குது. ஆல்ரெடி பேப்பர் நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ பேப்பர் எடுத்துகிட்டு வந்து ஆல்மோஸ்ட் 70 பேப்பர் கிட்டே உள்ளே வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான், நான் 400 தான், நான் வெயிட் பண்ணலாம்.
பார்ப்போம். கைஸ், எனக்கு தெரிஞ்சு பேப்பருக்கு தான் பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன். இதுக்கும் இன்னொரு ஃபேக்ட்ரி போடலாமா, இல்லைனா வந்து எக்ஸ்ட்ராக்டர் இன்னொரு ஃபேக்ட்ரி போடலாமான்னு பார்க்குறேன். இது எக்ஸ்ட்ராக்டர் போடலாம். பேப்பருக்கு வந்து நம்மளோட இரண்டாம் நகரத்துலேயும் ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து ரன் பண்ண வேண்டியதுதான். இப்போ இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ராக்டர் வந்து போட்டுடலாம், எக்ஸ்ட்ராக்டர் வந்து போட்டுடலாம். அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேக்ட்ரி தான் இருக்குது, அது 500 வேணும். அதுவும் இல்லாமல் பட்டாசு வெடிக்கவும் எக்ஸ்ட்ராக்டர் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் இதில் வந்து சென்ட்ரிஃபியூஜ் வந்து இங்கே ஒன்று போட்டுடலாம். போட்டுட்டு ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து பழைய சென்ட்ரிஃபியூஜுக்கு வந்து ரோபோட் வச்சு போட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கும் முடிஞ்சதுன்னா ரோபோட் வச்சு போட்டோம்னா 24 ஹவர்ஸ் நம்மளுக்கு ரன் ஆகும். ரன் ஆகும்போது நம்மளுக்கு நிறைய எக்ஸ்ட்ராக்டர் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வியூவை பாருங்கள் கைஸ், மேலே வந்து நம்மளோட பவர் ஹவுஸ் இருக்குது. அங்கேருந்து பின்னாடி அப்படியே ஃபன் சிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபேக்ட்ரி ஏரியா இருக்குது. மேலே பவர் பேங்க் இருக்குது. முன்னாடி ஃப்ளவர் இருக்குது, தாமரை ஃப்ளவரு வேறு லெவலில் இருக்குது. ஸோ இப்போ எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்காங்கன்னா அரௌண்ட் 250 290 சம்திங் வச்சுருக்காங்க. பட் வந்து இன்னும் ஒரு பாதிக்கு பாதி தான் வந்திருக்கோம். நம்ம பேப்பர் மில்லில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது பாட்டு போட்டால் நம்மளுக்கு வேகமாக ரன் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு பாட் இருக்கான், அவனை போட்டு விட்டுடலாம். இங்கே வந்து நம்ம விண்மில் வந்து வச்சோம் இல்லையா, இந்த பவர் வந்து இன்னும் பத்தாது, இன்னும் அதிகமாக வேணும் இந்த இடத்துல. ஸோ என்ன பண்ண போகிறோன்னா டெரெயின் போட்டு ஃபுல்லாக இந்த இடத்துலையும் வந்து விண்மிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் ஃபுல்லாக. ஸோ அதுக்கான டெரெயின் வந்து இங்கே போட்டுடலாம். இவ்வளோ ஏரியா தான் கைஸ், இவ்வளோ ஏரியா போட்டுட்டு இதுலேயே வந்து நம்மளுக்கு எப்படியும் எனக்கு தெரிஞ்சு 10 விண்மிலாக அது வைக்கலாம். ஸோ நம்ம கொத்தனார் பாய்ஸ் வந்து சீக்கிரம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க, இன்ஜினியர் பாய்ஸ் வர்றாங்க. டைம் லேப்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆக்சுவலாக இது நடந்ததே வந்து கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவர் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் இவங்க வந்து கட்டுறதே. ஏன்னா மேலே வந்து கட்டணும் இல்லையா. சில பேர் கரெக்டாக ஜிப்லைன் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சில பேர் வந்து ஜிப்லைன் யூஸ் பண்ணல. அது நம்ம தான் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி விட்டுட்டு இருந்தோம் ரூட்டெல்லாம். இங்கே ஒருத்தன் தனியாக மாட்டிக்கிட்டான். சரி பரவாயில்ல, நம்ம இன்னும் அந்த இடத்துல பாதை போடணும். இந்த இடத்துல அன்ஈவனாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஈவனாக ஸ்கொயராக மாற்றி விட்டுடலாம். அதுக்கு வந்து திரும்ப இந்த இடத்துல ஒரு டெரைன் போட்டுடலாம். இப்போ டெரைன் போடுற மூலமாக இவனும் வந்து எஸ்கேப் ஆகி போயிடுவான், ஸ்டாண்டர்டாக நிற்கிற இவனும். ஸோ இந்த இடம் ஃபுல்லாக போட்டுடலாம். இந்த எட்ஜிலேருந்தும் இங்கே வரைக்கும் போட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ஈவன் தோ நம்ம பேட்ரி வைக்கணுன்னா கூட இந்த எட்ஜஸில் வந்து வைக்கலாம். சரி, இப்போதைக்கு பேட்ரி வைக்கிற ஐடியா இல்லை. ஏன்னா பேட்ரினால அவ்வளோக்குள்ள ஒன்றும் பவர் வந்து ரீஸ்டோர் ஆக மாட்டேங்குது, ரொம்ப கம்மியாக தான் ஆகுது. நிறைய பேட்ரி வச்சோன்னா அது ரொம்ப யூஸ் ஆகும். இப்போதைக்கு நிறைய பேட்ரி நம்ம வைக்கலாம். விண்மில் மட்டும் வச்சிடலாம். இப்போ லைனாக 1 by 1 பின்னாடி அப்படி லைனாக வச்சு விட்டே வந்துடலாம்.
5 4 விண்மில் வருது ஒரு ரோவில். ஓகே தான், 4 வந்தாலே போதும் தான். இப்போ 3 ரோ வச்சோம், இல்லை 2 ரோ தான் வரும். 8 9 10 விண்மில் வருது கேஸ். 10 இது இங்கேயும் வரும்ல. 11 12 13 விண்மில் போதும் தான். 13 விண்மில் இருந்தாலே நம்மளுக்கு பவர் வந்து ஓவர் ஜென்ரேட் தான் ஆகும். ஸோ பவர் வந்து ஓவர் ஜென்ரேட் ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா ஃபேக்ட்ரிஸ்லாம் வந்து சீக்கிரம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, மெட்டீரியலில் லேட் ஆக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் பவர் வந்து ஓவர் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ அவங்க கெப்பாசிட்டி விட அதிகமாக பவர் கொடுக்கும்போது வேகமாக வேலை நடக்கும். இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து கியர் போடணும். கியர் போட்டு எல்லாத்தையும் நம்ம ஒரிஜினல் பவர் சோர்ஸோட கனெக்ட் பண்ணணும். அப்படி இல்லைனா இது தனியாக ரன் ஆகிட்ருக்கும், அது தனியாக ரன் ஆகிட்ருக்கும். இந்த பவர் வந்து வேஸ்ட் ஆயிரும் இல்லைனா. ஸோ வந்து எல்லா விண்மிலையும் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவு சிக்ஸாக்காக கனெக்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஏதாவது பீவர் இதை கட்ட வரும்போது உள்ளே மாட்டிப்பானுங்க, திரும்ப 4 சைடும் பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னா. ஸோ அதனால் நான் இப்போ ஜிக்ஸாக்காக வழி விடுற மாதிரி தான் கட்டியிருக்கேன். இதை வந்து கடைசியாக அங்கே ஒன்று இருக்குது, இதில் கனெக்ட் ஆகி தான் இருக்குது. ஓகே தான். ஸோ வந்து இங்கேயும் கனெக்ஷன் கொடுத்துட்டு இங்கேயும் கனெக்ஷன் கொடுத்துட்டோன்னா அவ்வளோதான் கைஸ். இப்போ அந்த மெயின் சோர்ஸோட அந்த ஃபேன்லேயே கனெக்ட் ஆகிருக்கு. இருந்தாலும் இன்னொரு ஃபேன் கூட கொடுக்குறது வந்து நல்லது தான். மெயின் சோர்ஸ் கூட இதை கனெக்ட் பண்ணிடலாம். இந்த இன்பிட்வீனும் கனெக்ட் பண்ணணும், அப்போ தான் அங்கே இருக்க பவர் இங்கே ஜென்ரேட் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு கனெக்ஷன் வந்து கிளியராக இருக்குது. நம்மளுக்கு இங்கே வந்து எக்ஸ்ட்ராக்ட் வந்து வந்துடுச்சு. பேப்பர் வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அரௌண்ட் 50 சம்திங் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதுவும் வந்துடும். இப்போ அது ஓப்பன் பண்ணிட்டோன்னா கேம் அவ்வளோதான், கேமோட கான்செப்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி சில டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணணும். நம்ம டெக்கரேஷன்ஸ் எதுவுமே பண்ணலை சிட்டியை. ஸோ அதனால் டெக்கரேஷன்ஸ் கொஞ்சம் பண்ணலாம், இருக்கிற டைமில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு கொஞ்சம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதில் போய் பார்க்குறோம் எல்லாமே. பீவர் ஸ்டாச்சு இருக்குது, பரவாயில்ல, இதெல்லாம் வைக்கலாம் போல இருக்குது, நம்ம சிட்டிக்குள்ளே வைக்கணும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கேர்க்ரோ ரூஃப் இருக்குது. ரூஃப் போட்டால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், சிட்டி ஒரு தனி லுக் கிடைக்கும். எனக்கு ரூஃபெல்லாம் எல்லாமே சயின்ஸ் பாயிண்ட்டில் தான் லாக் ஆகிருக்கு. சயின்ஸ் பாயிண்ட் அன்லாக் பண்ணால் நம்மளுக்கு கிடச்சிரும். சயின்ஸ் பாயிண்ட் நம்மளுக்கு இப்போதைக்கு 23K இருக்குது. ஸோ வந்து 23,000 இருக்குது, பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா சிட்டி வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போதைக்கு நம்மளுக்கு பேப்பர் நம்மளுக்கு நிறைய தேவைப்படும். சரி, நம்மளுக்கு அது வரட்டும். வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் ரூஃப் டாப் எல்லாமே வச்சு விட்டு வந்துடலாம். நம்ம வீடே பார்க்குறதுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும், பழைய ஆன்டிக் வீடு மாதிரி இருக்கும். ஸோ ரூஃப் 3x2 ஒவ்வொன்றுத்துக்கும் சைஸ் இருக்குது போல் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை அன்லாக் பண்ணுவோம். ரொட்டேட் பண்ணலாமா? அது ரொட்டேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எஸ், ரொட்டேட் பண்ணலாம். சூப்பர் கைஸ், இதை வச்சிடலாம் மேலே. அப்போ ரெண்டு வச்சா போதும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், அதை வச்சோன்னா அது ஒரு வீடு ஃபீல் வருது பாருங்கள். இதுக்கு மேலே படிக்கட்டு இருக்கணுமா அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது அது கட்டுறதுக்கு வந்து படிக்கட்டு சுற்றி இருக்கணும். அப்போ தான் அது வந்து கட்டுறாங்க. இது பாருங்கள், கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து வழி போட்டு வச்சுருக்கோம் சுற்றி. இப்போ நம்ம இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் மேலெல்லாம் வைக்க முடியாது, ஏன்னா அங்கெல்லாம் படிக்கட்டு எதுவுமே இல்லை. ஸோ வேணா இதில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். There is not enough path அப்படின்னு காமிக்குது. அதில் போகிறதுக்கு வந்து வழி இல்லை, அதை கட்ட முடியாது அப்படிங்குது. ஸோ போடுறது வந்து வேஸ்ட். அது நம்ம வீட்டில் மட்டும் எது எது இருக்கோ அது மட்டும் நம்ம போட்டுடலாம் இப்போதைக்கு. அடுத்தது வந்து இது என்னது, ஹேமக்கா? ஓ, அந்த தொட்டில் மாதிரி காயஸ் இது. இது வைக்கலாமே. அப்போ நம்ம ஃபன் சிட்டியில் வைப்போம். வந்து ஊஞ்சல் ஆடுறானுங்களான்னு பார்ப்போம். ஊஞ்சல் தான் இது. அன்லாக் பண்ணிடலாம் இந்த இடத்துல. இதுக்கும் வழி இருக்கா? யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். அப்போ வந்து தொட்டிலில் ஆடுவானுங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு வழியாக கட்டிடுவாங்க கைஸ். இப்போ சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் தான், இப்போ உடனே கட்டிடுவாங்க. ஒரு வழியாக கட்டிட்டானுங்க கைஸ். ஆனால் யாரும் இல்லை இப்போதைக்கு, எல்லாம் பிஸியாக இருக்கானுங்க போல இருக்குது. நம்ம போயிட்டு மற்றதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம். எது எது வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுட்டு வந்துடுவோம், நம்ம டெக்கரேஷன் ஐட்டமு. ஸோ வீட்டில் வந்து ஒரு வீட்டில் மட்டும் தான் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா மேலே, அதே மாதிரி மற்ற வீட்டில் எல்லாத்துலேயும் வைக்கணும். இங்கே இருக்கிற மாதிரியே இது நல்லா இருக்குல்ல கட்டி முடிச்ச பிறகு பார்க்குறதுக்கு. ஸோ இதே மாதிரி எல்லா வீட்லேயும் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு விஷுவலாக நல்லாயிருக்கும். ஒரு வீடுங்கிறது அப்போ தான் தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன், திரும்பவும் வந்து ரூஃப் டாப் திரும்ப போடலாம். இது வெளியே போகுது. ஆக்சுவலாக இது சிங்கிள் ரூம், சிங்கிள் ஹவுஸுங்கும் போது சிங்கிள் இதுதான் போடணும். நான் வந்து ரெண்டு போட்டேன் போல இருக்கேன். சரி பரவாயில்ல, போட்டது வந்து கட்டிட்டானுங்க, அது இருக்கட்டும். மூணும் ஒரே வீடு தானே, எதுவும் பிரச்சனை இல்லை. மற்ற சிட்டியில் போடும்போது நம்ம பார்த்து போட்டுக்கலாம். இப்போதைக்கு கட்டிட்டானுங்க கைஸ். இதை போட்ட உடனே பாருங்கள், அதை கூட மேட்ச் ஆகி வேறு லெவலில் லுக் இருக்குது. இது கண்டிப்பாக எல்லா சிட்டிலையும் போடுறோம். நம்ம அடுத்த சிட்டியில் போய் போட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்மளுக்கு வுட் எல்லாமே சும்மா தான் இருக்குது. இதுலேயும் வந்து 3 × 1 தான் இதுவும். இதையும் நம்ம போட்டு விட்டுடலாம். ஓ, 2 × 3யும் இதுக்கு செட் ஆகுமா கைஸ்? எனக்கு 2 × 3யும் செட் ஆகுது. இதுவும் அதே வீடு தான். சரி, எது செட் ஆகுதோ நம்ம வச்சுக்கலாம். எல்லாம் வந்து 2 3 அப்படிங்கிற சைஸில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஃபேக்ட்ரிஸ் மேலே மட்டும் வைக்க முடியல. அந்த ஃபேக்ட்ரி ஸ்டோரேஜ் மேலேயும் வைக்க முடியல. ஃப்ளாட் சர்ஃபேஸ் தான் அதுவும். அது மேலே வச்சா செட் ஆக மாட்டேங்குது. நம்மளோட முதலாம் நகரம் வந்திருக்கோம் இப்போ. இந்த இடத்துலையும் வந்து நம்ம வீடெல்லாம் நிறைய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வீட்டு மேலே ஃபுல்லாக அந்த கூரையை வந்து வச்சிட வேண்டியதான் இப்போதைக்கு. இல்லை, இதுக்கு 2 பிளாக் இருக்கிறது வைக்கணும். ரொட்டேட் பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ். அதாவது சிங்கிள் ஸ்டோரேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கெலாம் வந்து கரெக்டாக உட்காருது. இந்த பெரிய ஸ்டோரேஜ், லார்ஜ் ஸ்டோரேஜ்லாம் இருக்கிறதுலாம் உட்கார முடியுது.
ஸோ இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக அப்படி லைனாக வச்சிடலாம். இந்த ஸ்டோரேஜுக்கு வந்து பெருசு வைக்கணும். இந்த ஸ்டோரேஜுக்கும் பெருசு வைக்கணும். இதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். பெருசு வச்சுட்டு இதையும் பெருசு வைக்கணும். அவ்வளோதான் கைஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியா முடிஞ்சிருச்சு. உங்கள் மேலே இருக்க வீடு மட்டும் இன்னும் கொஞ்சம் வைக்கணும். அதுக்கு வந்து திரும்ப 2x1 தான் வரும்னு நினைக்கிறேன். அதே தான் 2x1 எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எல்லா வீட்டு மேலேயும் வச்சிட வேண்டியதான். இதை பாருங்கள், வைக்க வைக்க உடனே கட்டிடுறானுங்க. லாக்லாம் கம்மியாக தான் யூஸ் ஆகும் போல இருக்குது இதுக்கு. ஸோ அடுத்தது வந்து நம்மளோட வெடி நகரம் முடிச்சாச்சு, முதல் நகரம் முடிச்சாச்சு. இரண்டாம் நகரம் போனோம். இதை கட்டி முடிக்கிட்டோம். பாருங்க கைஸ், இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. நம்மளோட வெடி நகரத்துலேருந்து அதை பார்க்குறோம், வேறு லெவலில் இருக்குது. சரி ஓகே, நம்மளோட இரண்டாம் நகரம் போயிடலாம். அது இங்கே இருக்குது. ஸோ இரண்டாம் நகரத்துலேயும் நம்மளுக்கு கொஞ்சம் வீடெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே ஹெட் கவுண்ட் வந்து கொஞ்சம் கம்மி தான், ஆள் கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் அதையும் நம்ம விடக்கூடாது இல்லை, அவங்களுக்கும் ஹாப்பினஸ் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ அதனால் இது இங்கேயும் வந்து நம்ம வச்சிடலாம். வுட்டு ஸ்டாக் இருக்கான்னு பார்த்துக்கிட்டேன். ஓகே இருக்குது. 600 வுட்டு இருக்குது. வேணும்னா இம்போர்ட் பண்ணிக்கலாம் நம்ம இந்த சிட்டிக்கு. ஸோ வீடு வந்து இங்கேயே ஒரு 7-8 வீடு இருக்குது. அந்த வீடு எல்லாத்துலேயும் கூரையை வச்சு விட்ருவோம். இங்கே ஒரு 4 வீடு இருக்குது, அதையும் வச்சு விட்ருவோம். இதுக்கு வந்து டபுள் சைஸ் கூரை வேணும். இதுலேயும் டபுள் சைஸ் கூரை வச்சிடலாம். இங்கேயும் டபுள் சைஸ் கூரை வச்சிடலாம். இதில் வந்து ஸ்டோரேஜுக்கும் வச்சு விட்ருவோம். நம்ம ஸ்டோரேஜுக்கு இருக்குது இல்லையா, அதனால் ஸ்டோரேஜுக்கும் எல்லாத்தையும் வச்சு விட்ருவோம். இப்போ பார்க்குறதுக்கு எல்லாமே யூனிக்காக தெரியும். இந்த ஸ்டோரேஜில் வைக்க முடியாது. இதுதான் சொன்னேன் நான் லார்ஜ் ஸ்டோரேஜ்னு. லார்ஜ் ஸ்டோரேஜ்லாம் வைக்க முடியாது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சிட்டியோட லுக்கே வந்து மாறிடுச்சு பாருங்கள். டோட்டலாக வேறு லெவலில் இருக்குது. இதே மாதிரி எவ்வளோ நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோமோ அவ்வளோக்குள்ள பண்ணலாம். இங்கே பாருங்கள், அந்த தொட்டியில் எவனாவது ஆடுறானு அங்கே பாருங்கள், வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறானுங்க. ஓகே சூப்பர் தான், அட்லீஸ்ட் யூஸ் ஆகுது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு சிட்டிலையும் நம்மளுக்கு எவ்வளோ டெக்கரேஷன்ஸ் வேணுமோ அவ்வளோ டெக்கரேஷன்ஸ் நிறைய இருக்குது, அது எல்லாத்தையும் வைக்கலாம். So back to our power house. Power ஹவுஸில் இன்னும் வந்து ஃபுல்லாக கட்டி முடிக்கல, ஓரளவு கட்டி முடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு 5-6 கிட்டே இருக்குது. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இங்கேயும் பேப்பர் தேவைப்படுது. நம்மளோட அந்த புது இது கட்டியிருக்கோம் இல்லையா, தாமரைப்பூ, அதுக்கும் வந்து தேவைப்படுது பேப்பர் தான். அதனால் ரெண்டு சைடும் நம்மளால் ஃபுல் பண்ண முடியாதுங்கிறதுனால இதை கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளோட ஃபஸ்ட் சிட்டி பாருங்கள், இதுவும் லுக்கே டோட்டலாக வேறு மாதிரி மாறிடுச்சு அந்த கூரையெல்லாம் போட்ட உடனே.
ஸோ அதே மாதிரி இங்கேருந்து பார்க்கும்போது நம்மளோட இரண்டாம் நகரமும் லுக்கே டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு டெக்கரேஷன் போதும்னு நினைக்கிறேன். நம்மளோட மெயின் பார்ட் என் கேமுக்கு வரப்போகிறோம். ஸோ நேராக வந்து என்ன பண்ணுவோம், நம்மளோட தாமரைப்பூக்கு வந்துடுவோம். தாமரைப்பூ என்ன பண்ணுதுங்கிறத கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் இல்லையா? நிறைய பேர் அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ எர்த் கல்டிவேட்டர் அது பேர் வந்து, ஸோ புது உலகத்தை உண்டாக்குறது அது பேர் வந்து வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் 500 500 வந்துடுச்சு. ஆனால் லான்ச் பட்டனா ஓகே வந்துடுச்சு லான்ச் பட்டனு. வேறு லெவல் கைஸ். என்னது இது, ஃபயர் மாதிரி போகுது மேலே, என்னன்னு பார்க்க முடியுமா? ஓ, இவங்க அந்த சைனீஸ்லலாம் விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பலூனை விடுறாங்க. அது உள்ளே வந்து சீடை வச்சு விடுறாங்க. ஸோ வந்து இது எங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் வந்து மரம் புதுசாக வளரும், அந்த இடம் வந்து க்ரீனாக மாறும்னு நம்புகிறாங்க. பரவாயில்ல, நம்ம அணில்கள் எர்த் மேலே ரொம்ப அக்கறை கொண்டிருக்காங்க. So congratulation, the game has been completed அப்படின்னு நம்மளுக்கு வந்துடுச்சு. ஸோ டேஸ் வந்து 1108 டேஸ் வந்து விளாண்டுருக்கோம் இது வரைக்கும். புது beavers வந்து 3183 பேர் பிறந்திருக்காங்க. தண்ணி வந்து 3,62,000 நம்ம வந்து குடிச்சிருக்கோம். டெய்ல்ஸ் அதோட வால்லெல்லாம் பெயிண்ட் பண்ணோம் இல்லையா கம்பெனி லோகோ, அது மட்டுமே 6223. 1,71,000 மரம் கட் பண்ணியிருக்கோம். Not bad, கொஞ்சம் கம்மியாக தான் கட் பண்ணியிருக்கோம். பல் உடஞ்சது வந்து 295 பேருக்கு. அப்புறம் வந்து பாட்ஸ் வந்து 76 பேர் நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. 76 ரோபோட் வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோங்கிறது வந்து ஓகே தான் இப்போதைக்கு. ஸோ இதில் வந்து நான் என்ன காமிக்க போகிறேன்னா, நெக்ஸ்ட் டீமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் காமிக்க போகிறேன். ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சின்ன கேப் தான். ஏன் அப்படின்னா அயன் டீத் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து இதை விட அட்வான்ஸாக இருக்கும். ஸோ இப்போ நான் காமிக்கிறேன் அயன் டீத் எங்கே இருக்கும்ன்ட்டு. ஸோ நியூ கேமில் இப்போ ஃபாக்டெயில் நம்ம பார்த்தோம் இல்லையா, இதுதான் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இது வந்து அயன் டீத், அந்த அயன் டெயில்னு சொல்லிட்டேன், அயன் டீத்து. ஸோ அயன் டீத்தில் பார்த்தீங்கன்னா சேம் மேப்பு தான் இருக்கும். நம்ம ஃபாக்டெயிலில் பார்த்தா அதே மேப்பு தான் இங்கேயும் இருக்கும். பட் வந்து நம்ம ஃபாக்டெயிலில் நம்ம லேக்ஸ் மட்டும்தான் நம்ம இப்போ ஒர்க் பண்ணியிருக்கோம். அதனால தான் வந்து அந்த இடத்துல க்ரீன் ஒரு எல்லோ கலரில் காமிக்குது. அது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதை தவிர நிறைய மேப்ஸ்லாம் இருக்குது, கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான மேப்ஸ்லாம் இருக்குது. இந்த டயோரமா மாதிரி சின்ன சின்ன சைஸ் தான். அந்த மேப்பே வந்து 50x50 தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மேப்லாம் இருக்குது. நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள் என்ன மாதிரி அயன் டீத்தில் வந்து என்ன மாதிரி மேப் வந்து நம்ம ப்ளே பண்ணலாம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம விளாண்டது வந்து லார்ஜஸ்ட் மேப்பு. ஸோ பெரிய மேப்பு, நிறைய டிஸ்ட்ரிக்ட்லாம் க்ரியேட் பண்ணோம். இந்த டயர்மா மாதிரி மேப்லாம் 50x50 மேப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே நிறைய வீடு கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளேயே நிறைய செப்பரேஷன், வெர்டிக்கல் ஃபார்மிங் அது எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து டோட்டலாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மேப்பை பொறுத்து தான். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி மேப் வேணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதை வந்து அயன் டீத்தில் வந்து நம்ம பண்ணலாம் அடுத்த சீரீஸில். மீன்வைல் வந்து இந்த கேமுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. இதே மாதிரி மற்ற கேமுக்கும் சப்போர்ட் கொடுங்க.
நேற்றுலாம் போட்ட வீடியோஸ் வந்து அவ்வளோவா வியூஸ் போகல. ஐஜி ப்ரோ கமெண்ட் பண்ணியிருந்தார், 400 வியூஸ் என்னமோ சம்திங் தான் போயிருந்து. பட் Timberborn போடும்போது அது ரொம்ப வியூஸ் போக ஆரம்பிக்குது. மேபி கேம் செலெக்ஷனாக இருக்கலாம். பட் யூனிக்காக போடணுன்னு போடுறோம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இன்னொரு புது கேமில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.